headcovering 1 கொரிந்தியர் 11வது அதிகாரத்திலே ஸ்திரீகள் முக்காடு இட்டுக்கொள்ள வேண்டும் என்கிற காரியமும் அந்த கலாச்சாரத்தை நாம் எடுத்து வாசிக்கும் பொழுது, கொரிந்து பட்டணம் அது இஸ்ரவேல் பட்டணம் அல்ல. கொரிந்து வந்து அது ஒரு புறஜாதிகள் தேசம். இப்போ இருக்கிற நியூயார்க் சிட்டி மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க்னு வச்சுக்குவோமே, இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ் பெங்களூர். பெங்களூர் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களும் உள்ளே இருக்குது, எல்லா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எதுனாலும் பண்ணிக்கலாம் நீங்கள் பெங்களூரில் போயிட்டு, நியூயார்க்கில் போயிட்டு. அப்படிப்பட்ட ஊர் தான் இந்த கொரிந்து. அந்த கொரிந்தில் வந்து விபச்சாரம் வந்து அதிகமாக பெருக்கெடுத்து இருந்தது. அது டெம்பிள் ப்ராஸ்டிடியூஷன் அதிகமாக இருந்துச்சு. நம்ம தேவதாசி முறை நம்ம ஊரில் இருக்குது, அதே போல் அந்த ஊர்லேயும் இருந்துச்சு தேவதாசிகள் முறை. பெண்களை வந்து அப்படியா விபச்சாரத்தில் தள்ளுகிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆகவே அந்த ஒரு கலாச்சாரத்திலே இப்படிப்பட்ட ஒரு தலை முக்காடு இட்டு கொள்வது ஒரு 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 கலாச்சாரத்திலே அது இருந்தது ஒரு காரியம். முக்காடு இல்லை என்றால் அவர்கள் தங்களை தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள், நான் இப்படிப்பட்டவள். அவங்க முக்காடை போட்டிருக்கும் பொழுது இல்லை இல்லை நான் வேறு விதமானவள், நான் இப்படியானவள் என்கிற குறிக்கிற ஒரு காரியங்களை அந்த கலாச்சாரம் கொண்டிருந்தது. அதனால் பவுல், நீங்கள் சபைக்கு வரும் பொழுது எல்லோரும் கூடி வருகிறீர்கள், எல்லோரும் அநேக ஜனங்கள் வருகிறீங்க, நல்லவர்களும் வருகிறீங்க, கெட்டவங்களும் வருகிறீங்க. வரும்பொழுது பெண்கள் வந்து முக்காடு இட்டுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்களை பார்க்கிற ஆண்கள் புரிந்து கொள்வார்கள் நீங்கள் வேறு விதமான பெண்கள் அல்ல என்று. ஆகவே அந்த சபைக்கு பவுல் அப்படிப்பட்ட ஆலோசனையை அப்பொழுது கொடுக்கிறார். ஆகவே இதையெல்லாம் நம்ம அந்த கலாச்சாரத்தை படிக்கும் பொழுது நமக்கு அதனுடைய காரியங்கள் அழகாய் விளங்க ஆரம்பிக்கும்.